வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செய் தொழில்களில் இறைநீதி உணர்ந்து பிணக்கின்றி அதன் வழியே செயல்படுதல் தான் கர்மயோகம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறைவானர் கர்மயோகம் உலக சமயம் என்ற எண்ணம் அதை என் உள்ளத்தை எழுப்பிவிட்டாய் அறிவேன், உறைவாய் என் உள்ளத்து அறிவாய் உனக்கு என தந்தேன், ஒரு சிறு தொண்டனாக உலகுக்கு என்னை ஆக்கு, முறையாக அறிஞர்களை தலைவர்களை முழு அளவில் இணைத்து மனிதகுலம் உணர்ந்து ஏற்கச் செய்வாய் என்ற ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, ஒழுக்கம் கடமை ஈகை எனும் ஒன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறிய அறமன்றாகும். ஒழுக்கத்தில் கடமை ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்று வெற்றி நல்கும் உயர் மக்கள் செல்வம் அளிக்கும் மேலாம். ஒழுக்கமே இறைவுணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மென்மை எய்து வைக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்துருக்குறாங்க. வரிகளில் சுவாமிஜி என்ன சொல்றாங்க? செய் தொழில்களில் இறைநீதி உணர்ந்து பிணக்கின்றி அதன் வழியே செயல்படுதல் தான் கர்மயோகம். கர்மயோக வாழ்க்கை நெறி சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறநெறிகள் என்ற மூன்று கொடுத்திருக்கிறாங்க. இந்த அறநெறிகள் என்பது வாழ்க்கை தத்துவத்துல தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறி மூன்று, அறிவு நிலை உயர்வு படிகள் மூன்று என்று சாமிஜி நமக்கு பனிரெண்டு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அதுல அறநெறிகள் மூன்றுல ஒழுக்கம், கடமை, ஈகை. அந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அந்த மூன்றுல இன்றைக்கு கடமையை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு சிந்தனைக்காக எடுத்துக்கொள்ளுவாங்க. அப்பர் பெருமான் சொல்றாரு, என் கடன் பணி செய்து கிடப்பதே. தாயுமானவர் சொல்லும்போது எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று சொல்றார். பொதுவா கடமையை செய்யும்போது கவனிக்க வேண்டியது ஆறு, சிந்திக்க வேண்டியது ஏழு, கடைபிடிக்க வேண்டியது நாலு. இந்த கவனிக்க வேண்டியது என்னன்னா, பேராசை, அறியாமை, தப்பு கணக்கு, விழிப்பின்மை, பகை, இயற்கை சீற்றம். இந்த ஆறையும் கவனிச்சு நாம தொழில் செய்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கடமையை சிறப்பாக செய்யலாம்.
அதே போல சிந்திக்க வேண்டியது வயது, கல்வி, அறிவு, தொழில், அதே போல உடல் பலம், செல்வம், செல்வாக்கு, இந்த ஏழை பற்றி சிந்திக்கணும். கடைபிடிக்க வேண்டியது நாலு. நாம பத்துல ஒரு பங்கு தான் வெளியில நாம வரவு செலவுல கொடுக்கணும். அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய பத்து மடங்குக்கு ஒரு மடங்கு தான் வெளியில நாம என்ன பண்ணணும், ஒரு கடன் வாங்கி கொள்ளலாம். நம்ம வியாபாரத்துல தொடர்புடைய அனைவருக்கும் நன்றி செலுத்தணும். நாம பெற்ற கடனை திருப்பி செலுத்தணும் என்ற அந்த ஒரு எண்ணம் எப்பவுமே மனதுல குடிக்கொண்டு இருக்கணும். சுவாமிஜி கடமையை செய்யும்போது சொன்ன அந்த கவனிக்க வேண்டிய ஆறு மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு சிந்திப்போங்க. பேராசை. நாம சொல்றாங்க அத்தனைக்கும் ஆசைப்படு என்று சொல்லி சொல்றாங்க ஒரு மகான். என்ன சொல்றேன்னா, நமக்கு தேவையான அந்த ஒரு மண், பொன் பொருள், வாழ்க்கை, இந்த தேவையை ஒட்டி வரக்கூடியதை பூரா நாம் நிறைவேற்றி வாழலாம். அதற்கு பிறகும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று நினைக்கிறது தான் பேராசை. அப்போ அந்த பேராசை பெருநஷ்டம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம நம்முடைய ஆசையை சீரமைத்து வாழும்போது, சீரமைத்து கொண்டு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசை சீரமைத்தல் என்ற அந்த தற்சோதனையில நாம் சீரமைத்து கொண்டு வாழும்போது நாம் பேராசை நீக்கி நிறைமனமாக வாழ முடியும். அறியாமை. செய்த தொழிலை ஒருத்தர் செஞ்சா அதுல சிறப்பாக வர முடியும். ஆனா அதே தெரியாத ஒன்றை செய்யும்போது அதில் பெரிய சிரமங்கள் ஏற்பட்டு நம்ம இருக்கிறதையும் இழந்து நிற்போம். தப்பு கணக்கு. ஒரு தொழிலில் லாபத்தை மட்டுமே நினைத்து கொண்டு அந்த தொழிலை செய்யக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய அந்த செலவு என்ன என்பதை புரிந்து கணக்கு போட்டு செய்யறது தான் நல்லது. விழிப்பின்மை. என்ன செய்தால் தொழில், உட்கார்ந்து செய்தால் அற தொழில். அந்த தொழில் ஆரம்பிச்சாங்க இல்லைன்னா அது தொழிலே இல்லைம்பாங்க. பகை. நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடிய சூழல்ல நாம் அந்த இடத்துல தொழில் செய்யும் போது அவர்களால் நமக்கு அடிக்கடி துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதையும் புரிந்து கொள்ளணும். இயற்கை சீற்றம் சொல்லுவாங்க, உப்பு விற்க போகும்போது மழை வருது, பஞ்சு விற்க போகும்போது காற்றடிக்குதுன்னு சொல்லி. இதை புரிந்து கொண்டு நாம் கவ கவனித்து செய்யறது சிறப்புங்க. வரிகள் என்ன சொல்லுது? செய்தொழில்களில் இறைநீதி உணர்ந்து பிணக்கின்றி அதன் வழியே செயல்படுதல் தான் கர்மயோகம் என்று சொல்லி சொல்றாங்க. இதை புரிந்து கடமையை சிறப்பாக செய்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.